மீன் பொக்கிணி பிரட்டல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்து பாருங்க. இன்றைக்கி நான் ரூபியா வந்து சமைக்க விடையில என்னென்னு சொன்னால், நான் இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக வந்து சமைக்க போகிறேன். அது சொன்னால் வெங்காயம் வந்து இப்படி இப்படி வெட்டணும். இப்படி மெல்லிசாக வெட்டினா தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, இப்படி வெட்டி எடுக்கணும். கொஞ்சம் வதங்கினா தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் வதங்க விடணும். ஆனால் இறைச்சி மாதிரியே இருக்குது. பாருங்க எப்படி சூப்பராக இருக்குன்ட்டு.
எப்படி?
செம்மையாக இருக்கும். இனி அடுத்த ரொம்ப வரைக்கும் சந்தையில் கிடைச்சா நான் கண்டிப்பாக பண்ணி வந்துடுவேன். உறவுகள் அனைவருக்குமே எனது இந்நேர வணக்கங்கள். இன்றைக்கு வந்து நான் தான் சமைக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் ரூபி வந்து இன்றைக்கி நான் ரூபியாக வந்து சமைக்க விடையில என்னென்னு சொன்னால், நான் இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக சமைக்க போகிறேன். அதுவும் என்னத்துலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீன் பொக்குனி. அதாவது என்னென்ன மீன்கள் இருக்கும் இந்த பொக்குனின்னு சொன்னால், கொய் மீன் இருக்கும்.
பொக்குனி வந்து எல்லா மீனுண்டையும் இருக்காது.
இருக்காது.
இது வந்து கூடுதலாக மணலை, திருவன், மற்ற அகழி, அதோட அந்த பெரிய கொய், அப்படியான மீன்களில் தான் இந்த பொக்குனி வந்து இருக்கும்.
பொக்குனி வந்து இருக்கும். அதை தான் நான் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பராக வந்து பிரட்டல் வைக்க போகிறேன். ரூபி வந்து பொரிக்கத்தான் கேட்டது, பொரிச்சு தான் சாப்பிட்றது கூடுதலாக. நான் இன்றைக்கு இந்த பொக்குனி வந்து எனக்கு நிறைய இன்றைக்கு கிடைச்சா போல் சந்தைக்கு போன இடத்துல. அப்போ இன்றைக்கு வந்து இந்த பொக்குனியில் வந்து சூப்பராக வந்து நான் ஒரு பிரட்டல் ஒன்று செய்ய போகிறேன். அதை தான் இந்த காணொலியில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், உறவுகளே எங்களோட வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதோட மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு காணொலி நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ காணொலிக்கு போல நான் எப்படி வந்து சமைக்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். ஓகே, முதல்ல நாங்கள் மீன் பொக்குனி வந்து பிரட்டுறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல் முக்கியமானது மீன் பொக்குனி. பாருங்கோ,
நல்ல வடிவா துப்புரவாக்கி வச்சிருக்கீங்க.
இறைச்சி மாதிரி எல்லாம் வடிவாக சூப்பராக வந்து ரெண்டு துண்டா பெரிய பொக்குனி, அப்போ ரெண்டு துண்டா நடுவால் வெட்டி வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய். பெரிய வெங்காயம் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு 5 பச்சை மிளகா, 6 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து கேரமாக வேணும். அது வேறு என்ன தேவைன்னு சொன்னால் மிளகாய்த்தூள் வந்து கறி மசாலா, அதோட உப்பு, மற்றது பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கொஞ்சம்.
பெருஞ்சீரகம் கொஞ்சம்.
தேங்காய் எண்ணெய் முக்கியமாக வேணும். என்னென்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு தான் நாங்கள் வந்து பிரட்ட போகிறோம். அப்போ தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக வேணும். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். நான் இப்போ சமைக்க வழிக்கிடுவோம். இப்போ வந்து வெங்காயத்தை முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் இப்படி வெட்டிட்டு நாங்கள் நீட்டு நீட்டாக வெட்டணும். சின்ன சின்ன இல்லை, இப்படி இப்படி.
இன்றைக்கு அவர் மலை மலைண்டு சமைக்க போறாராம் பாப்பா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து இப்படி இப்படி வெட்டணும். இப்படி மெல்லிசாக வெட்டினா தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, இப்படி வெட்டி எடுக்கணும். வந்து இப்படி மெல்லிசாக வெட்டினா தான் வந்து பொரியும் வெங்காயம்.
எல்லாத்தையும் பட்டுங்கோ.
மற்ற எல்லா வெங்காயத்தையும் இன்னும் போட்டால் நல்லது.
காணுமே வெங்காயம் இவ்வளோ.
கூடுதலாக நாங்கள் எவ்வளோ வெங்காயம் போடுறோமோ அவ்வளோதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து
ஆனால் இந்த பொக்குனி வந்து கிடைக்கிறது வந்து அரிதுதான். இப்போ நான் மீன் வாங்கினாலும் அந்த எத்தனை மீன் வாங்கினோமோ அத்தனை பொக்குனி தான் கிடைக்கும்.
அரிது கிடைக்கும்.
இன்றைக்கு வந்து எங்களுக்கு ஏதோ நிறைய கிடைச்சிட்டு.
அதிர்ஷ்டம் எங்களுக்கு வந்து இன்றைக்கு அதிர்ஷ்டம். வெங்காயம் கொஞ்சம் காணாது, இன்னும் கொஞ்சம் சேர்த்தா நல்லது. பச்சை மிளகாய் வந்து இப்படி சின்ன சின்ன சின்னதாக துண்டு துண்டாக வெட்டணும். நறுக்கி எடுத்தால் தான் நல்லது. இப்போ நாங்கள் இறைச்சி கறி வெட்டு சமைக்கல சில நேரம் வெட்டுவோம். அதே மாதிரி இப்படி சின்ன சின்ன தூள்களாக வந்து வெட்டி எடுக்கணும்.
இனி உங்களையே சமைக்க விடலாம் போல இருக்கு.
ஓ, நான் சமைப்பேன், பிரச்சனை இல்லை. நான் வந்து சமைப்பேன், எனக்கு கொஞ்சம் தெரியும் சமைக்கிறதுக்கு. ஆனால் ரூபி வந்து விடுறே இல்லை.
<laughs>
இப்போ பாருங்க, பச்சை மிளகா அப்படி வெட்டியிருக்காங்க ரூபி, அப்படி வெட்டியிருக்காங்க வந்து பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
எனக்கு அதான் நான் அவ்வளோதான் ஆசை. அந்த மாதிரி வேறு லெவலாக இருக்கணும். சமைச்சா சூப்பராக இருக்கணும், சாப்பிடக்கூடிய மாதிரி காரமும் இருக்கணும், உப்பும் இருக்கணும், எல்லாம் இருக்கணும், சகலமும் இருக்கணும். அப்போ தான் சாப்பிட ஒரு வாய்க்கு இதமாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை எப்படி வந்து வெட்டியிருக்கேன்னு பாருங்கோ. நல்லா சூப்பராக வந்து வெட்டியிருக்கிறேன். அதோட பக்கத்தில் பாருங்க, பச்சை மிளகாயை வந்து அப்படி சின்ன சின்ன தூள்களாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்போ தான் வதங்கும். சரியா? அதுக்காக தான் வடிவா எல்லாம் சின்ன சின்ன துண்டாக வந்து வெட்டியிருக்கிறோம்.
இதுக்கு வந்து இப்போ நாங்கள் கருவேப்பிலையும் ஆயணும், அதோட பெருஞ்சீரகம் கொஞ்சம் வேணுமே என்ன?
பெருஞ்சீரகமும் கருவேப்பிலையும் வேணும். அதோட வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். கருவேப்பிலை வந்து கூடுதலாக தான் எடுத்துருக்கேன். இப்போ சமைப்போம். அதுக்கு முதல் அடுப்பை மூட்டுவோம்.
ம்.
ஓகே, வந்து அடுப்பு வந்து மூட்டிட்டோம். இப்போ வந்து சட்டியை வைப்போம். சட்டி வந்து சூடாகட்டுக்கும்.
மண் சட்டி சூடாகணும் நல்லா.
ஓகே, இப்போ வந்து சட்டி வந்து சூடாகிட்டுது. இப்போ நாங்கள் வந்து எண்ணெயை விடுவோம். தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் வந்து வதங்கணும் இல்லை, அப்போ கொஞ்சம் கூடுதலாக தான் விடுவணும். இது காணும் நல்லா சூடாகட்டுக்கு முன்னே. ஓகே, நாங்கள் இப்போ பெருஞ்சீரகத்தை போடுவோம். ஓகே, இப்போ வந்து எண்ணெய் நல்லா கொதித்து வந்து பெருஞ்சீரகம் வந்து வதங்கி கொண்டிருக்குது. அதோடு இப்போ நாங்கள் வந்து வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டு அதோட எல்லாத்தையும் போடுவோம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சு எல்லாத்தையும் போட்டு இப்போ வடிவாக பிரட்டி விடுவோம் எண்ணெயில் சேர்த்து.
பார்த்தீங்களா, வெங்காயம் வந்து கூடுதலாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். பச்சை மிளகாயும் வெங்காயம் கூட இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எண்ணெயில் நல்லா பொரி எடுக்கும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் எல்லாம். இப்போ தான் வந்து நல்லா வதங்கி கொண்டு இருக்குது. அது மாதிரி முக்கால் பதம் வந்து வதங்கிட்டு இன்னும் ஒரு காவாகி இதை வந்து வதங்கினா தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் வதங்க விடணும். அப்படி ரூபி ரூபி வந்து பார்க்குற வடிவா. இன்றைக்கு நான் தான் இன்றைக்கு சமையல்.
நான் வீடியோ மேன்.
இன்றைக்கு ரூபி வந்து வீடியோ எடுக்கிறது, நான் சமைக்கிறது. நான் வந்து சமைச்சு கன காலம் ஆயிட்டுது. இது மறந்து போடும் சமைக்கிறதுல. ஒரு கொஞ்சம் நாளைக்கு சமைச்சு கொஞ்சம் பார்க்கணும். உடங்காணும்.
ம், காணுங்க.
இப்போ தேவையான ஒரு உப்பு சேர்ப்போம். கொஞ்சமாக போடுவோம். இந்த கணக்கை போட்டுட்டு இப்போ இந்த ஒன்றும் செய்யலாது. என்ன பிரட்டல் தானே, இப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போட்டால் காணும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம்னு சொன்னால் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து உப்போடு சேர்ந்து பக்கனை வந்து வேகிடும் வெங்காயம். ரெண்டா உப்பு வந்து எரிகிறது தானே, அப்போ பக்கனை வந்து வெங்காயம் வந்து வதங்கிடும். நாங்கள் உப்பை போட்டு கொஞ்சம் வதக்கினோம்னு சொன்னால் அதுக்காக தான் நம்ம உப்பு சேர்த்தனா. இனி என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு கொஞ்ச நேரம் விட்டுட்டு,
கொஞ்ச நேரம் விட்டுட்டு பொக்குனியை போடுங்க.
ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். வதங்க விட்டு நாங்கள் பொக்கணியை போட்டு சும்மா பிரட்டி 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 அப்படி எடுத்து விட்டால் சரி. சூப்பரான பொக்குனி பிரட்டல். அதுவும் என்ன மீன் ரூவி?
ம்.
என்ன மீன் பொக்குனி?
இது வந்து மணலை.
பொக்குனி.
மணலை மணலை.
மணலை. நாங்கள் இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுது. இப்போ பொக்குனியும் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி மாதிரியே இருக்குது. பாருங்க எப்படி சூப்பராக இருக்குன்ட்டு. இறைச்சி மாதிரி தான் இருக்குது பார்க்கவே. என்ன ரூபி?
ம்.
ரூபிக்கு பார்க்க ஆசையாக இருக்கும்.
நான் சாப்பிடுவேன்.
ரூபி வந்து சாப்பிடுவோம் வடிவா. பார்த்தீங்களா, இப்போ வந்து நல்ல வடிவா
இனி இந்த பொக்குனி வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வடிவா பொரியும்.
பொரியும்.
இந்த வெங்காயத்தோட சேர்ந்து.
அப்போ தான் நல்லா இருக்கும். இந்த கூட வந்து எண்ணெய் விட்டோம்னு சொன்னால் எல்லாம் சாப்பிட ஒரு அருவருப்பாக இருக்கும்.
இது வந்து கணக்கு நல்லபடியாக வதங்கட்டும் அப்படியே.
நல்ல வடிவாக வந்து வதங்கட்டுக்கும். இனி நாங்கள் வதங்கின அப்புறம் பார்ப்போம். என்ன ரூபி? ஓகே, வதங்கட்டுக்கும் வந்து இப்போ வந்து பொக்கணி வந்து அவிஞ்சோன் இருக்கு. ஒருக்கா திறந்து விடுவோம். என்னென்னு சொன்னால் திறந்து பார்ப்போம் இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. சும்மா தக தகன்னு அந்த மாதிரி வந்து கொதிச்சு நல்லா அவியுது. தண்ணி வந்து விடுது பொக்குனி. அப்போ அந்த தண்ணியிலேயே வந்து பொக்குனி வந்து அவிஞ்சிரும். பாருங்க எப்படி இருக்குண்டு, சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா வந்து தண்ணி விட்டு அவிகிறதால கொஞ்சம் அவியட்டுக்கு நல்லா அவிஞ்சு இந்த தண்ணியெல்லாம் பற்றணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் வடிவாக மூடி விடுவோம். நல்லா அவிக்கட்டுக்கும்.
ஓகே, நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ, எப்படி இருக்கு, வேறு லெவலில் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் வந்து இதுக்கு தண்ணியெல்லாம் வந்து பொக்குனி வந்து தண்ணி விட்டுருந்தது ரூபி.
ம்.
அப்போ அதெல்லாம் வந்து வத்திட்டுது. இப்போ நாங்கள் இனி என்ன செய்யணும் சொல்லுங்க பார்ப்போம்.
தூள் போட போகிறீங்களா?
இனி வந்து நாங்கள் வந்து தூளை போடுவோம். தூளை போட்டுட்டு
அப்படியே பிரட்டிட்டு அடுப்பை கொஞ்சம் தணிச்சு விடணும்.
ஆ
அப்பதான் அடுப்பாக எரிஞ்சிச்சுன்னா தூள் எரிஞ்சு.
கணக்காக சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இது இறைச்சி கறி மாதிரியே இருக்கும். என்ன எங்களுக்கு இன்றைக்கு வந்து இதான் இறைச்சி கறி சூப்பராக இருக்குது பாருங்க.
ம்.
வந்து நல்லா வந்து தூள் வெக்க வந்து அடங்கணும். கொஞ்ச நேரம் நாங்கள் விட்டுட்டு என்ன இறக்குவோம் என்ன, அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
ஓ, அப்படியே மூடி விடுங்க.
அப்படியே வந்து இப்போ நான் வந்து மூடி விட போகிறேன். நெருப்பு வந்து கூட இருக்கக்கூடாது. இப்போ வந்து அப்படியே வந்து மூடி விடுவோம். ஓகே, இந்த நெருப்பு வந்து எங்களை வடிவாக காணும். ஆக கூடுதலாக எரிச்சோம்னு சொன்னால் இப்போ வந்து தூளும் போட்டாச்சுல்லோ எரிஞ்சு போடும் கறி வந்து. இப்போ வந்து அப்படி இருக்குது. வந்து வேந்து பிரட்டலாக வந்தால் பிரட்டலாக வராது, வேந்து கருகலாக வந்து விட்டுரும். ஓகே, இந்த நெருப்போடைய இவாக்கு வந்து கொஞ்சம் நேரம் அவியட்டும். ஓகே, இப்போ வந்து எங்களுடைய பிரட்டல் வந்து பொக்குனி பிரட்டல், மீன் பொக்குனி பிரட்டல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்து பாருங்க அப்படி வந்து சூப்பர் அந்த மாதிரி செம்மையாக இருக்குது. அதோட வாசம் ஒன்று சொன்னால் செம்மையாக இருக்குது. இப்போ வந்து
இது கனவா விட்டுட்ட மாதிரி வச்சுக்கிறேன்.
கனவா பிரட்டல் மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் வந்து பிரட்டல் வந்து இறக்குவோம். பிரட்டல் அப்படி அப்படி இருக்கு, செம்மையாக இருக்குல்ல பாருங்க எப்படி இருக்குன்னு.
செமையா இருக்கு.
ரோஜிக்கு இப்போ வந்து வாய் ஊறி கொண்டு இருக்குது பாருங்க. அப்படி வந்து அந்த மாதிரி வந்துருக்கு பாருங்க. சும்மா சூப்பராக வந்து அவிஞ்சு அந்த வடிவாக பெஞ்சிருக்கு பாருங்க. நான் வந்து வந்து சாப்பிட்டு பாருங்க.
எப்படி இருக்கு? உப்பு
எல்லாம் காணும், எல்லாம் காணும், செம்மையாக இருக்கு.
ம்
எப்படின்னு சொல்கிறது,
எப்படி என்னட்டு யோசிக்கிறீங்க? அது எப்படி இருக்கு பண்ணுவா?
இந்த டேஸ்ட்டு வந்து எப்படி அந்த டேஸ்ட்டுன்னு சொல்லிடலாம் இருக்கு.
இது பானுக்கு நல்லா இருக்கு வேணா.
செம்மையாக இருக்கும். பான் ரொட்டி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் இனி என்ன செய்யணும் ரூபி? இப்போ வந்து இனி வந்து நாங்கள் வந்து சோறை போட்டு சாப்பிட்றதான் வேலை.
இது என்ன செய்யறது? சோறை போட்டு சாப்பிடு.
ஓகே, இதே போல் நீங்களும் வந்து செய்து சாப்பிட்லாம். அங்கே இப்படி மீன் பொக்குனி கிடைச்சா செய்து பாருங்க, அருமையாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இது வந்து கூடுதலாக நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டீங்க. ஆனால் இது வந்து கிடைக்கிறது வந்து சரியான அரிது தானே. இப்போ எங்களுக்கு வந்து இன்றைக்கி சந்தைக்கு போனபடியே எங்களுக்கு கிடைச்சிது. அதோட நாங்கள் வேண்டிக் கொண்டு வந்து இப்போ ரூபி வந்து பொறிக்க தான் வலிக்கிட்டது. நாம் வந்து இப்படி ஒரு பிரட்டலாக செய்து பார்ப்போம்.
நல்லா இருக்குமோன்னு பார்த்தேன் நான். செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் இப்போ சுட சுடவே வந்து சோறு சாப்பிட போகிறேன். ஓகே, வந்து இப்போ நான் வந்து பிரட்டல் வந்து ரெடி தானே. இப்போ நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இப்போ நான் வந்து பிரட்டலை வந்து போட போகிறேன். அப்படி இருக்குன்னு பாருங்க, பிரட்டல் சூப்பராக இருக்கும். இது வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன். நான் திருப்பி எனக்கு அந்த நினைவு வந்து வேறே இல்லை. என்ன என்ன என்னன்னு நிறைய நேரம் யோசிச்சு அப்புறம் தான் யோசிச்சேன். இந்த கோழி ஈரல் இருக்குல்ல, கோழி ஈரல் இந்த சுவையிலே இருக்குது.
நான் போடுறேன், நான் போடுறேன், நீங்கள்
அந்த கணக்கை சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஓகே, நான் இப்போ சாப்பிடுவோம். நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். சோத்தோட கொண்டு வந்து கிட்ட காட்டுங்க, அப்போ தான் தெரியும். இப்போ வந்து சுவத்தை பச்சரி சோறும் மீன் பொக்குனி பிரட்டலும்
எப்படி?
செம்மையாக இருக்கு. இந்த அடுத்த ரொம்ப வரைக்கும் சந்தையில் கிடைச்சா நான் கண்டிப்பாக பண்ணி கொண்டே வந்துடுவேன், விட மாட்டேன். அது சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் வந்து சந்தைக்கு போய்க்கல இப்படி எங்கேயும் பொக்குனி கிடைச்சா மீன் பொக்குனி கண்டிப்பாக வந்து இதே போல் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலி ஊடாக நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஓகே, பாய். அந்த மாதிரி.